Connecting channel people, Kamal Haasan சாரோட அண்ணனான charuhasan சாருக்கு இப்போ உடம்பு முடியாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்ற விஷயங்கள் காலையிலேருந்தே சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட வந்து க்ளோஸாக இருக்கிறவங்களும் சரி, நிறைய பேர் ஆன்லைனில், நிறைய பேர் நேரில் அப்படின்னு சொல்லி நலம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவர் வயது வேற வந்து தொண்ணூத்தஞ்சு தாண்டிட்டதுனால ரொம்பவே பயத்துக்குரிய விஷயமா தான் எல்லாருமே இதை பார்க்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ரீசெண்ட் டைம்ஸில் kamal haasan சாரோட ஃபேமிலி கூட ரொம்பவே க்ளோஸான ஒரு கேரக்டர் தான் யார் அப்படின்னா லோகேஷ் கனகராஜ் சார். கிட்டத்தட்ட விக்ரம் படத்துக்கு அப்புறம் kamal haasan சாரோட ஃபேமிலி கூட அவங்க செம்ம க்ளோஸ் ஆகிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ரீசெண்டாக இனிமேல் அப்படின்ற சாங்கில் கூட ஸ்ருதிஹாசன் மேடம் கூட ஃபர்ஸ்ட் டைம் எழுந்து நடிச்சிருக்காரு அப்படின்றதுமே ஒரு ஷாக்கிங்கான விஷயமா தான் இருந்துச்சு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து லோகேஷ் கனகராஜ் சார் ஃபோன் பண்ணி விசாரிக்காமல் இருந்திருப்பார். எஸ், கண்டிப்பாக அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ருதிஹாசன் மேடமை கூப்பிட்டுக்கிட்டு டேரெக்டாக வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா ஹாஸ்பிட்டலுக்குமே வந்து போய் பார்த்துருக்காராம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுஹாசினிக்கிட்டையுமே வந்து பேசியிருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எதுவுமே கவலைப்படாதீங்க, கிட்டத்தட்ட வந்து kamal haasan சாருக்கு அண்ணனும் போது அது எனக்குமே கிட்டத்தட்ட வந்து ஒரு அப்பா ஸ்தானத்தில் தான் வராரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவரை கண்டிப்பாக நாங்கள் வந்து விட்டுற மாட்டோம். நீங்கள் என்ன உதவி வேணாலும் கேளுங்க, நான் வந்து நிற்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக பணத்தில் எந்த ஒரு தேவையுமே இருக்காது. அப்படி இருக்கும் பட்சத்துலேயும் கூட என்கிட்ட சொல்லுங்கள், நானுமே வந்து உதவி செய்கிறேன் அப்படின்னு அப்படின்னு சொல்லியிருக்கிறாராம். கண்டிப்பாக உங்களுக்கு மேன் பவரில் தான் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், நீங்கள் என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் நான் வருவேன். அப்படி இல்லைனா என் ஃப்ரெண்ட்ஸ் அமுச்சு விடுவேன். அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பாக வந்து kamal haasan சாரோட ஃபேமிலிக்கு ஒன்றுனா அவங்க வந்து துடு துடிச்சு போய் வந்து நிற்பாங்க. நான் அவங்கள கூட அமுச்சு வைக்கிறேன், உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னாலுமே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஜென்யூனாக வந்து நம்மளை லோகேஷ் கனகராஜ் சார் வந்து பார்த்துட்டு போயிருக்காரு. ஸோ இப்போ இந்த விஷயங்கள் சோசியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட வந்து லோகேஷ் கனகராஜ் சாரை பொறுத்தவரைக்கும் kamal haasan சார் கூட ஃபேமிலி கூட அவ்வளோ அட்டாச்மெண்ட்டாக இருக்க ஒரு மெம்பராக வந்து இருந்துகிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்க ஒரு பக்கம் நல்லா இருந்தால் கூட கண்டிப்பாக வந்து charuhasan சாருக்கு எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் உண்மையாக வந்து ப்ரே பண்ணிக்கிறது அது ஒரு மிக பெரிய ஒரு விஷயமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ரீசெண்ட் டைம்ஸில் கடவுள் பக்தி ரொம்பவே அதிகரிச்சதுனால கண்டிப்பாக நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், charuhasan சார் சீக்கிரமாக சரியாகி அவர் வீடு திரும்பணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறமா தான் சுஹாசினி சொல்லியிருக்காங்க, இது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது, ஜென்ரல் செக்கப்காக தான் வந்திருக்காங்க, ஒரு சில ஒரு சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்குது, அது வயது மூப்பு காரணமாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு பொறுமையாக வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் மறக்காமல் அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி ப்ரே பண்ணிக்கோங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Nayanthara and Vignesh Shivan madam. Yes, கிட்டத்தட்ட வந்து ரீசெண்ட் டைம்ஸில் நயன்தாரா மேடமோட சேஞ்சஸ்ன்றது ரொம்பவே வந்து பயங்கரமாக இருந்துகிட்டு இருக்கு. ஆஃப்டர் the marriage அவங்க வந்து சினிமாவிலேருந்தும் ஒரு பக்கம் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தாலும் பிஸ்னஸையும் ஒரு பக்கம் இது பண்ணிட்டு இருக்காங்க. எஸ், ஆப்சியர்ஸ்லாம் வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா காஸ்மெட்டிக்ஸோட பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது எல்லாத்தையுமே விக்னேஷ் சிவன் தான் பார்த்துக்கிறாரு. கூட லைட்டாக தான் நயன்தாரா மேடம் டச்சப் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா நயன்தாரா மேடம் தான் ஃபுல்லாக பார்த்துக்கிறாங்களாம். விக்னேஷ் சிவன் சார் லைட்டாக வந்து அப்பப்போ வந்து பார்த்து மேலா பேவையாக பார்த்துட்டு போயிட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி இருக்கும்போது விக்னேஷ் சிவன் ரீசெண்டாக அதை பற்றி ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. எனக்கும் நயனுக்கும் வந்து சுத்தமாக வந்து இந்த பிஸ்னஸ் மேலே ஐடியாவே கிடையாது, தெரியவும் தெரியாது, இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கோம், கண்டிப்பாக கன்சிஸ்டன்ட்டியாக நாங்கள் வந்து ஒரு பெட்டர் சக்ஸஸை ரீச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறோம் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.